கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தங்குவாராக. இந்த நாட்களும் கூட இந்த தின தியானத்தை நேர்த்தியாக ஒளிப்பதிவு செய்து அதை யூடியூபில் ஏற்றி நமக்கு அனுப்புகிற பிரவீனுக்காக, அவருடைய துணைவி பிரியாவுக்காக நன்றி சொல்லுகிறேன். கடவுள் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ள முடியும் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறையுண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். Placement, இடம் கொடுத்தல். அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில கல்லூரிகளில் படிக்கிற மக்கள் கல்லூரியில சேரும் பொழுது ஒரு வார்த்தையை வைப்பார்கள். என்ன வார்த்தை என்று சொன்னால், இந்த கல்லூரியில படித்தால் எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூ இருக்குமா, எனக்கு Placement கிடைக்குமா, அப்படிப்பட்ட கல்லூரிக்கு சென்றால் என்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் நிறைவாக இருக்கும் என்று சொல்லி ஏக்கத்தோடு முன்வைப்பார்கள். ஏக்கத்தோடு முன்வைப்பார்கள். உண்மைதான், தங்களுடைய வாழ்க்கையை குறித்த கரிசனை. ஆனால் இங்கே அருமையான தியத்திரா சபையினுக்கு அந்த தூதனுக்கு கடிதம் எழுதும் பொழுது அந்த சபையை குறித்து ஆண்டவர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். அந்த சபையை குறித்து ஆண்டவர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். பல்வேறு காரியங்களிலே போற்றி புகழ்கிற அவர் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கொண்டு யேசபேல் என்னும் பெண் ஸ்திரீயானவள் செய்கிற மாய்மாலங்கள், வேஷங்கள், அவளுடைய தவறான போதனைகள், விசுவாசிகளை தடமாறச் செய்கிற அந்த சூழல், அவற்றுக்கு நீ இடம் கொடுக்கிறாய் என்று சொல்லி தியத்திரா சபையை குறித்து அவர் கண்டிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் வாழ்கிற இந்த உலகத்துல திருச்சபையின் அங்கங்கள் என்று வாழும் பொழுது இறைவனை மகிமைப்படுத்துவதற்கான வழிகளை தேடுகிறோமா, அல்லது வேறு விதமான சாயலிலே நாம் செல்லுகிறோமா? எனக்கு அறிமுகம் உண்டு. இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் 3% சந்தா கட்ட வேண்டும். தென்னிந்திய திருச்சபை திருச்சி தஞ்சை திருமண்டலத்துல கட்டுவார்கள். நகர்ப்புறங்களில் இருக்கிற சபைகள்ல ஒருவர் ஆலய அலங்காரத்திற்கான ஏஜென்சி எடுத்திருப்பார்.
ஒருவர் மின்சார விளக்குகள் போடுவதற்கான ஏஜென்சி எடுத்திருப்பார், ஒருவர் உணவுக்கான ஏஜென்சி எடுத்திருப்பார், ஒருவர் தண்ணீருக்கான ஏஜென்சி எடுத்திருப்பார். இவர்களெல்லாம் இந்த 3% கட்டுவது எதற்கு என்று சொன்னால், தான் இருக்கிற இடத்துல இதுவெல்லாம் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி. இங்கே தியத்தீரா சபையை குறித்து அங்கு வந்த யேசபேல் என்கிற தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லிக்கிற பெண்மணியை குறித்து சொல்லும் பொழுது அவளுக்கு இடம் கொடுத்தது தவறு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனையோ நல்ல காரியங்கள் உடைய திருச்சபை, ஆனால் தன்னை தீர்க்கதரிசியாக உருவகப்படுத்திக் கொள்கிற ஒரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து நீ சீரழித்து விட்டாய் திருச்சபை என்று ஆண்டவர் கண்டிக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில தவறான உபதேசத்திற்கு இடம் கொடுத்தாலோ, தவறான உபதேசம் கிடைக்கிற இடத்துல அமர்ந்தாலோ இது தவறு என்ற ஆண்டவர் கண்டிக்கிறவராய் காணப்படுகிறார். சிறுபிராயத்துல கேட்ட ஒரு கதை உண்டு. பனி பிரதேசத்துல அல்லது மணல் பிரதேசத்துல நல்ல பனியோடு இருந்த இடத்துல டென்ட்ல ஒரு ஒட்டகத்தை ஒரு மனுஷன் டென்ட் போட்டு தங்கியிருந்தா அப்படியா. அப்போ ஒரு ஒட்டகம், அவன் வந்த ஒட்டகம் சொன்னிச்சான், ரொம்ப காற்று பனிக்காற்று அடிக்குது, எனக்கு முகத்தை மட்டும் உள்ள வச்சுக்கிறதுக்கு மூக்கை மட்டும் உள்ள வச்சுக்க விடுன்னு. அப்படியா. சரி, மூக்கு மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை உள்ளே விட்டானாம். அது தலையை உள்ளே விட்டதாம். அதற்கு பின்பு உடலை கொண்டு வந்தா இவனை வெளியே தள்ளிடுச்சான். அப்படிதான் சில காரியங்களை நாம் செய்யும் பொழுது, தவறான காரியங்களுக்கு இடமளிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை முற்றிலுமாய் வேறுபட்ட நிலைக்கு தள்ளப்படுகிற ஒன்றாய் மாறிவிடும். அன்புக்குரிய விசுவாசிகளை, எதற்கு இடம் கொடுக்க கூடாதோ அதற்கு இடம் கொடுக்காத ஒரு வாழ்க்கையை நாம் முன்வைப்போம். கடவுள் நம்மை பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. உம்முடைய கிருபையின் வரம் எங்களை பலப்படுத்தி காத்துக் கொள்ளட்டும். சிறப்பாக யாருக்கு இடம் கொடுக்க வேண்டுமோ அவருக்கு இடம் கொடுத்து, யாருக்கு இடம் கொடுக்கக்கூடாதோ அவருக்கு இடம் கொடுக்காத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாரும் சுவாமி. உம்மால் புடமிடப்பட்ட பிள்ளைகளாய் வாழ்ந்து செழிக்க உதவி செய்யும். இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே, பிரவீனுக்காக பிரியாவுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்வை தேவன் ஆசீர்வதித்து தருகிற நன்மைகளுக்காய் நன்றி சுவாமி. அவருடைய மகனையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் செய்கிற ஊழியத்திலே காட்டுகிற தோழமையை தேவன் தாமே ஆசீர்வதித்து நிறைய நன்மைக்குள்ளாய் நடத்துவீராக. உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.